அனைவருக்கும் வணக்கம். உயிர் தமிழுக்கு என்ற திரைப்படத்தினுடைய நடிகர், தயாரிப்பாளர் அப்படி பல கோணத்தில் இருக்கக்கூடிய அமீர் அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் சீமானு கூட இணைந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு சந்திச்சிருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்து முரண்பாடுகள் இருக்குது. அந்த கருத்து முரண்பாடுகள் எதற்காண்டி அமீர் உருவாக்குனார், என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம விலாவாரியாக பார்க்க போகிறோம். அமீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் அமீர் அவர்களுமே கிட்டத்தட்ட ஒரு மிக நெருங்கிய நண்பர்கள் தான். அதுவும் குறிப்பாக திரைத்துறையிலிருந்தால் அண்ணன் சீமான் அவர்களும் வராங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அமீர் அவர்களாக இருக்கலாம், இல்லை வெற்றிமாறன் அவர்களாக இருக்கலாம், இல்லை பாரதிராஜாவாக இருக்கலாம், இதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் உள்ளவங்க. அதுவும் குறிப்பாக ஐயா மணிவண்ணன் அவர்கள். அப்போ அப்படி இருக்கும்போது அமீர் அவர்கள் மீது அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே ஏஜ் உள்ளவங்க. இப்போ மணிவண்ணன் ஐயாவோட சீமானனுக்கு வயசு கம்மி, பாரதிராஜா ஐயாவோட சீமானனுக்கு வயசு கம்மி. ஆனால் அமீர் அவர்களும் சீமானனுக்கும் கிட்டத்தட்ட ஓரளவிற்கு ஒரு ஏஜில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு போகக்கூடிய ஒருத்தங்க தான். ஆனால் இந்த அமீர் அவர்களும் சீமானனுடைய அந்த நட்பு வட்டங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு முன்னக்குட்டி ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. நிறைய இடங்களில் முன்னுதாரணமாக அமீர் இருந்திருக்காரு, சீமானனை இப்போ வரைக்கும் இருக்கார். ரெண்டு வித்தியாசம். அமீர் முன்னாடி இருந்தார், ஆனால் சீமானனை இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. ரெண்டுக்கு பெரிய வேறுபாடு இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னக்குட்டி அமீர் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு வன்மமான விஷயங்கள் வந்து சீமானன் மீதும் தலைவர் மீதும் பல கருத்துக்களை வந்து பலவிதமாக எடுத்து வச்சார். அந்த கருத்துக்கெல்லாம் வந்து தலைவரெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரை தலைவர் தான், அவர் அந்த நாட்டுக்கு தான் தலைவர், எங்கள் ஈழத்துக்கு தான் தலைவரை தவிர தமிழ்நாட்டுக்கு நீங்கள் அவனை கொண்டாடுறீங்க, அவர் வந்து கொண்டாடுறீங்க அப்படிலாம் கேட்குற அளவிற்கு வன்மத்தின் உச்சத்துக்கே போனார். காரணம், சீமானனுடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருந்ததில் அவரும் ஒருத்தராக இருந்திருக்கலாம்.
தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழ்நாட்டின் தலைவராக முன்னிலைப்படுத்துவது என்பது ஏற்புடையதல்ல. அவர் அந்த மண்ணில் நிலத்தில் நின்று போராடினார், அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த மண்ணில் நின்று அவரை கொண்டு வந்து என் மண்ணிற்கு கொண்டு வந்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தலைவர்களை கொச்சைப்படுத்தும் பொழுது அது இரண்டாவது பின்னணி.
அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே போய் தலைவரையே கேலி ஏற்கும் விதமாக தமிழ் இனத்திற்கு இவர் எப்படிங்க தலைவர், அவர் என் மண்ணுக்கு இவர் என்னங்க பண்ணார், என் மண்ணுக்கான தலைவர் கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஆபாசமான ஒரு கொச்சையான வார்த்தை, இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்க கூட பேச தயங்கக்கூடிய ஒரு வார்த்தையை ஐயா ஸ்டாலின் இருக்கார்லா, திராவிடத்தின் புதல்வன் ஸ்டாலின் இருக்கார்லா, அவர் கூட அந்த வார்த்தையை இந்த ஊரில் இருந்து பேசிக்கிட மாட்டார். கி வீரமணி இங்கேருந்து பேச மாட்டார். கொளத்தூர் மணி இருக்கார்ல, அவர் இங்கே நின்று பேசிக்கிட மாட்டார். கெடாமி சுபவீரப்பட்ட அவர் கூட அந்த வார்த்தை பேசக்கூடிய தயங்கக்கூடிய வார்த்தையை அமீரர்கள் நம்ம தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படி ஜம்முன்னு பேசிட்டு போனார். எப்படி ஜம்முன்னு பேசிகிட்டே போனார்.
ஆனால் இந்த கர்மாயிஸ்த பூமராங்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே சுற்றினாலுமே அந்த சீமான் சொல்லுவாங்க தெரியுமா, நீ எங்கேனாலும் போ, எங்கேனாலும் போயிட்டு வந்துக்கோ, பிரச்சனை கிடையாது. ஆனால் கடைசியாக நீ என்கிட்ட தான் ராஜா வரணும், உன்னுடைய முளைக்குச்சி என்கிட்ட தான் அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சீமான் சொல்லுவாங்கல்ல, அதற்கு இன்னைக்கு நடந்த சம்பவம் பெரிய சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உயிர் தமிழுக்குன்னு சொல்லி படத்தை எடுத்துட்டார். இந்த படத்தை ப்ரொமோஷன் கொடுக்கணும். நீங்கள் ஒரு தயாரிப்பாளராகவோ இல்லை நீங்கள் ஒரு நடிகராகவோ இல்லை நீங்கள் இயக்குநராகவோ இருக்கும்போது இந்த படத்தை கொஞ்சம் வெளியே கொண்டு போகணும். அப்போது அமீர் அவர்களுக்கு இப்போ யார் தேவைப்படுறாருன்னா சீமான் அண்ணன் தேவைப்படுறாங்க. இந்த ஒரு பழமொழியில் சொல்லுவாங்க தெரியுமா, மென்மக்கள் மென்மக்களே சுட்டாலும் சங்கு நிறம் மாறாது, உயர்ந்த குணத்தில் உங்களுடைய குணங்கள் என்றைக்குமே மாறான்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த வாக்கியங்கள் வந்து சீமானனுக்கு பல இடங்களில் வந்து பொருந்தும், பல இடங்களில் அது நிரூபித்து காமிச்சிருக்காரு. சொல்லப்போனால் சீமான் அண்ணன் வந்து அமீரை நிற்கும் போதே சொல்கிறாரு, அமீர் எனக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டான், அவன் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், ஆனால் அவனுடைய குழந்தைங்க பெரியப்பா மக்கள் சித்தப்பா மக்கள் அவனுடைய சொந்தக்காரங்களாம் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஆனால் இவன் எனக்கு ஓட்டு போட மாட்டான்னு சொல்லி அமீரை மூஞ்சிலே புளிச்சு துப்பியிருக்காரு.
அமீர் சார் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டாரு, ஆனா அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டாரு, அவர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாருன்னு சொல்லி. இங்க.
அவனே தானே சொன்னான். கேளுங்க, போன தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க. இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான். அப்புறம் அவன் அதை தானே அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன்.
அது அமீர் சொன்ன ஒரு விஷயந்தான். அதை நேரில் சொல்கிற விஷயம் ஒரு ஒரு இது வேணும்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு குறை பண்ணியிருக்கோம், அந்த குறைய நேரில் அது செய்தியாளர் சந்திப்பில் நேரிலே வெளிக்கட்டி கொண்டு வரது வந்து நீ அன்றைக்கி சொன்னில்ல அதானே உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னு சொல்லி நேர்லேயே செஞ்சு காமிச்சிருக்கார் சீமான் அண்ணன். இப்போ சீமான் அண்ணன் வந்து என்னப்பா நம்ம சீமான் அண்ணன் வந்து எப்படி அமீர் கூடலாம் பழகுறாரு, அமீர் கூடலாம் எவ்வளோ நம்ம தப்பாக பேசியிருக்காரு, எந்த அளவுக்கு நம்மளை வந்து அவர் வந்து இழிவெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ சீமான் வந்து அமீர் கூட நிற்கணுமா, அமீர் கூட பேசலாமா, இந்த பட ப்ரொமோஷன் கண்டு சீமான் அண்ணன் போகலாமான்ற ஒரு கேள்வி எழுது. இதற்கு முன்னக்கூட்டியே ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். ஒருத்தருடைய இறப்பிற்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணன், அப்புறம் சீமான் அண்ணன், அப்புறம் அமீர், இன்னும் ஒருத்தங்க இருந்திருப்பாங்க. அதை வந்து ஒரு புகைப்படம் எடுத்து சாட்டை துரைமுருகன் வீடியோ ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பாங்க. இணையதளம் முழுக்க ஒரு பேசும் பொருளாக அது இருந்துச்சு. எப்படி நீங்கள் வந்து அமீர் கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து போடுவீங்க, இணையதளத்தை எதுக்கு பகிர்றீங்கன்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அப்போவே நம்ம தெளிவாக பதில் போட்டிருந்தோம், சீமான் அண்ணன் இதை விரும்ப மாட்டார், சீமானனுக்கு இது பிடிக்காது. ஒருத்தர் பிடிக்கலைங்கிறதுக்காண்டி அவர் வந்து அவருடைய புரிதல் அவ்வளவுதான், அவருடைய தலைவர் பற்றியோ இல்லை தமிழ் தேசியத்தை பற்றியோ எதை பற்றியான புரிதல் அமீருக்கு கம்மி தான். அப்போ அப்படி இருக்கும்போது சீமானனுடைய அந்த பக்குவ அரசியல், ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய ஒருத்தங்க எப்படி நடக்க வேண்டும், எப்படி வழி நடத்த வேண்டும், எப்படி முன்மாதிரியாக இருந்து செயல்பட வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் தான் நீ என்னை அசிங்கப்படுத்தணும், என்னை அவமானப்படுத்தணுங்க பாரு, உனக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கிறேன். அமீரை பற்றி கேள்வி கேட்குறாங்க, ஜாபர் சாதிக்கோட ஒப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. அப்போ சீமான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவன் இறையச்சம் உள்ளவன். யார்? அமீர் இறையச்சம் உள்ளவன். அவன் வந்து அதிகமாக சாமி கூட நம்பிக்கை உள்ளவன். இந்த வேலையை அமீர் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி அமீருக்கு சீமான் அண்ணன் பேசுகிறாங்க. இது
ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான். எனக்கு தெரியும், தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும். அவன் இரையச்சம் கொண்டவன், உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன். அதனால் அதை செய்யவே மாட்டான். மற்றவங்க செய்கிறதுக்கு நாம் எப்படி பொறுப்பேற்க முடியும்?
இன்னைக்கு அமீர் முன்னாடி பேசலை, இப்போ அமீர் இருக்காருன்னா அமீருக்காக புகழ்ந்து பேசலை. இதை பல இடங்களில் செய்த சந்திப்பில் சீமானனை இதே கருத்தை அப்படி பதிவு பண்ணாருங்க. நீ எனக்கு திட்டிட்டில்ல அமீர், இன்னைக்கு நான் உன்னை பழி, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, ஜாபார் சாதிக்கு நீயும் ஃப்ரெண்டு தான், எனக்கு அதுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் தெரியாமலாம் நீங்கள் கூட படம் அடிக்க போனீங்க, படம் எடுக்க போனீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பல கேள்விகளை கேட்கலாம், நான் உன்னை திருப்பி போடுறேன் பாரி. அந்த வேலையை செய்யாமல் அப்போ என்ன பேசினாரோ, அப்போ அமீர் கூட அண்ணன் சீமான் அண்ணன் பேச்சுவார்த்தை இந்த அளவுக்கு இந்த செய்தி சந்திப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்பவும் சீமான் சொன்னார் இதே வார்த்தை தான் அப்பவும் சொன்னார், இப்பவும் அதே தான் நிற்கிறார். இதுதான் மென்மக்கள் மென்மக்களே, நீங்கள் உங்களுடைய இழிவான சிந்தனை அமீருக்கு இருக்குது. உண்மையிலே இந்த தமிழர்கள் மீது, தமிழ் தேசத்தின் மீது ஒரு சின்ன காழ்ப்புணர்ச்சி இருக்குது அமீருக்கு வந்து. அதுவும் குறிப்பாக சீமானுடைய வளர்ச்சியில் அமீருக்கும் ஒரு பொறாமை இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம். நம்ம கூட இந்த இயக்குனர் பாருங்க, கிட்டத்தட்ட 30 லட்சம் ஓட்டை வாங்கிட்டார், தமிழ் தேசம் பேசிக்கிட்டு இருக்காரு, நம்மளும் அப்போக்கப்ப பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம், நம்மள யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கோபமாக இல்லை விரக்தியா நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்ற பரிதவிப்பில் பேசிட்டாரான்னு தெரியல. ஆனால் ஒரு வன்மத்தை கொக்கிட்டார், கொப்பு கொப்புன்னு கொப்பளிச்சிட்டார். அப்போ அந்த இடத்துல கூட சீமானனை ஜாபர் சாதிக்கையும் இயக்குனர் அமீரையும் பல இடங்கள் ஒப்பிட்டு சில பேர் கேள்வி கேட்கும்போது கூட எந்த வார்த்தையை பதிவு பண்ணாரோ அதே வார்த்தையை தான் இப்போவும் சேதா சந்திப்பில் அமீர் முன்னாடியே சொல்கிறார், இறையச்சம் கொண்டவன் அமீர் இந்த வேலை செய்யவே மாட்டான், அவரை பற்றி எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லி சீமானனை பதிவு பண்ணுறாரு. இதுதான் அமீர் சொல்கிறோம், சீமான் அண்ணன் நிலவு அளவுக்கு நீங்கள் யாருமே வரமாட்டீங்க. சீமான் ஏன் இவ்வளோ பேர் போகிறாங்க, சீமான் பின்னாடி ஏன் இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர் போகிறாங்கன்னா, இந்த சிந்தனை, இந்த செயலுக்கு, இந்த குணங்கள் எல்லாருக்கும் வராது. எனக்கு வராது, அமீருக்கு வராது, எல்லாருக்கும் இந்த குணங்கள் வராது. நீங்கள் என்ன தான் அவதூறு பரப்புனாலும் தட்டி கொடுத்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்பு சீமான் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய காரணத்தால் மட்டும்தான் இது இன்று சாத்தியமாக நடந்திருக்கு.
மற்றபடி இந்த படத்துக்கு ப்ரொமோஷனில் மிக முக்கியமாக தலைவரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு பார்த்துக்கோங்க, தலைவர் பிரபாகரன் அவர்களை அமீர் அவர்களை பயன்படுத்தியிருக்காரு. தமிழ்னாலே நீ தமிழ்நாட்டில் தலைவரும் அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்க போகிறாங்க என்பதற்கு இந்த படமே அமீர் எடுத்து கொடுத்துருக்காரு. இது இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் தமிழர் பேசிட்டாலே சீமான் நினைவு தான் உங்களுக்கு வரணும். அதை உருவாக்கிட்ட பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் அண்ணனோட வெற்றி. நன்றி, வணக்கம்.